maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்பான மேஷராசிக்காரர்களே, இன்று உங்களுடைய அக்டோபர் மாத பலன்களை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த மாதம் கிரகங்கள் எப்படி கண்ணியமாய் நகர்கின்றன, அது உங்களுக்கு என்னென்ன விளைவுகளை தரும் என்பதை மெதுவாக விளக்கப் போகிறேன். தயவுசெய்து நிதானமாக கேளுங்கள். முதல்ல சூரியன். இந்த மாதத்தின் முதல் 19 நாட்கள், அதாவது அக்டோபர் 17 வரை சூரியன் உங்களுக்கு மிகவும் ஆதரவாயிருக்கிறார். அதிகாரம், மதிப்பு, முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் இவை அனைத்திலும் சூரிய பகவான் உங்களுக்கு துணை நிற்பார். ஆனால் அக்டோபர் 17க்கு பிறகு சூரியன் 7ஆம் வீட்டுக்கு நகர்கிறார். இது தாழ்வான நிலை. துணைவர், கூட்டாளி, பங்குதாரர் அல்லது வாடிக்கையாளர்கள் ஆகியோருடன் சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். வார்த்தைகள் மெல்லியதாகவும் முடிவுகள் நிதானமாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் தகராறு தவிர்க்கப்படும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் 27 வரை 7ஆம் வீட்டில் இருப்பதால் துணைவர் அல்லது கூட்டாண்மையினருடன் வாக்குவாதம், மனப்போராட்டம் வரும் வாய்ப்பு உண்டு. இதை நீங்கள் தன்னடக்கம் மற்றும் பொறுமையால் சமாளிக்க வேண்டும். அக்டோபர் 27க்கு பிறகு செவ்வாய் 8ஆம் வீட்டுக்குச் செல்கிறார். இது பொதுவாக நல்லதல்ல. ஆனால் செவ்வாய் சொந்த ராசியில் இருப்பதால் மறைமுகமான பலன்களும் வரலாம். உடனடி லாபம் தெரியாவிட்டாலும் பின்னர் அது நல்ல பலனாக மாறும். அடுத்தது புதன். அக்டோபர் 3 வரை புதன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் வேலை, ஆரோக்கியம், சின்ன சின்ன சிக்கல்கள் சரியாகும். ஆனால் அக்டோபர் 3 முதல் 24 வரை புதன் 7ஆம் வீட்டில் இருப்பதால் கூட்டாண்மை தொடர்பான விஷயங்களில் தெளிவு தேவைப்படும். அக்டோபர் 24க்கு பிறகு புதன் 8ஆம் வீட்டுக்கு செல்கிறார். மறைமுக அறிவு, ஆய்வு, கற்றல் போன்றவற்றில் நல்ல பலன்கள் தரக்கூடும். அடுத்தது குரு. இந்த மாதத்தின் முதல் பாதியில் குரு 3ஆம் வீட்டில் தனது சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதால் உழைப்புக்கு ஏற்ப பலன் கிடைக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் குரு 4ஆம் வீட்டுக்கு நகர்வதால் மன அமைதி, வீட்டு செலவுகள், குடும்ப சூழல் போன்றவற்றில் சற்று அழுத்தம் வரும் வாய்ப்பு உண்டு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் 9 வரை 5ஆம் வீட்டில் இருப்பதால் காதல், குழந்தைகள், படைப்பாற்றல் ஆகியவற்றில் நன்மை தருவார். ஆனால் அக்டோபர் 9க்கு பிறகு சுக்கிரன் 6ஆம் வீட்டுக்குச் செல்கிறார். அங்கே அவர் பலவீனமாக இருப்பதால் சின்ன சின்ன சவால்கள் தோன்றலாம். நீங்கள் நிதானம் காட்டினால் அவை குறையும்.
அடுத்தது சனி. சனி தற்போது மீனத்தில் தனது சொந்த ராசியில் உள்ளார். இதனால் உங்கள் வாழ்க்கையில் மெதுவான ஆனால் நிலையான முன்னேற்றம் இருக்கும். உடனடி பலன் தெரியாவிட்டாலும் பின்னர் நிலையாக நன்மை கிட்டும். அடுத்தது ராகு கேது. ராகு கும்பத்தில் உங்கள் லாப வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருப்பதால் உங்கள் ஆசைகள் நிறைவேறும் வாய்ப்பு அதிகம். மறைமுக ஆதாயங்கள், புதிய தொடர்புகள், ஆதரவு கிடைக்கும். ஆனால் கேது சிம்மத்தில் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகள், காதல், படைப்பாற்றல் ஆகியவற்றில் சில தடைகள் ஏற்படலாம். பொறுமையுடன் அணுகினால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, துர்க்கை அம்மனை நிதானமாய் வணங்குங்கள். பெண்களுக்கு அல்லது ஆலயத்தில் மஞ்சள், குங்குமம் போன்ற பொருட்கள் வழங்குங்கள். இவை உங்களின் கிரக பிளேஸ்மெண்ட் சவால்களை குறைத்து நன்மைகளை அதிகரிக்க உதவும். மேஷராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் பல சவால்களும் பல நன்மைகளும் ஒன்றோடு ஒன்று கலந்த மாதமாக இருக்கும். நிதானம், தன்னடக்கம், பக்தி இவை மூன்றையும் கையில் வைத்தால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த மாத பலன்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக அமைய அன்புடன் வாழ்த்துகிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.